கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை பற்றி மிக சுருக்கமாக தெளிவாக இந்த வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், அதற்காக நாம் காத்திருக்கிறோம். ஆனால் அவருடைய வருகை பற்றினதான ஒரு புரிந்து கொள்ளுதல் நமக்கு மிக மிக தேவையாக காணப்படுகிறது. இந்த வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்படியானால் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நல்ல ஒரு ஆரவாரம், நல்ல சத்தங்கள் வானத்திலிருந்து நாம் கேட்கப் போகிறோம். அப்படியே தேவன் இறங்கி வரப்போகிறார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருந்து மரித்தவர்கள் தங்கள் கல்லறைகளிலிருந்து முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் எதிர்கொண்டு போக, மரித்தவர்கள் எழுந்த பின்புதான் உயிரோடு இருக்கிற நாம் எதிர்கொண்டு கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு, மேகங்கள் மேலே இந்த மரித்தவர்கள் எழுந்தார்கள் இல்லையா, அவர்களோட கூட உயிரோடு இருக்கிற நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகத்திலே எடுத்து கொள்ளப்படுவோம். இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இது மிக சுருக்கமாக நமக்கு இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாம் வரை உள்ள வசனங்களிலே இயேசு கிறிஸ்து தாமே சொல்லியிருக்கிறார். இருபத்தி ஏழு சொல்லுகிறது, மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். மின்னல் என்றால் அது ஒரு கனப்பொழுதில தான் பார்க்க முடியும். ஆனால் அது மேற்கிலிருந்து கிழக்கு வரை பிரகாசித்துட்டு போயிடும். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவின் வருகையும் சடுதியாக காணப்படும். அது ஒரு திசையிலிருந்து மறு திசை வரைக்கும் எல்லாவற்றையும் கவர் பண்ணி வரும். முப்பதாம் வசனத்தில் இயேசு சொன்னார், மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி வரும் பொழுது இந்த பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் அவரை பார்ப்பார்கள், பார்த்து புலம்புவார்களாம். புலம்புவார்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தம் இல்லை என்றுதான் பொருள்படும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடு அவர் தமது தூதர்களை அனுப்புவார். நான் வாசித்தது போன்ற பிரதான தூதனுடைய எக்காள சத்தம், அவருடைய தூதர்கள் வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தம். அப்படியே அவர்கள் என்ன செய்வார்களாம்? அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை தொடங்கி நாலு திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த பூமியில அந்த சத்தம் கேட்கப்படாத இடமே இருக்காது. அந்த பூமியில் உள்ள தேவனுக்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை எல்லாரையும் அந்த தூதர்கள் கூட்டி சேர்ப்பார்கள். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய செய்கைகளின்படி நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டிய காலமாய் இருக்கிறது இது. நம்முடைய காலங்களில் இயேசு கிறிஸ்து வருவது என்றால் அது ஆச்சரியம் அல்ல. நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பதாக நடக்க வேண்டிய காரியங்கள் மிக சீக்கிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் தான் ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபங்களிலே தேவனுடைய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கென்று நம்மையும் நம்மை சார்ந்த எல்லாரையும் தேவன் ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிப்போம், பிரயாசப்படுவோம். அதற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றி திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. நாங்கள் இந்த பூமியில் இருக்கிற நாளளவும் கர்த்தர்கென்று நன்மைகளை செய்து நல்ல பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவும், நீர் வருகையின் நாளிலே உம்மை ஆகாயத்தில் சந்திக்க உம்மோடு கூட இருக்க கிருபை தாருங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.